எல்லோருக்கும் வணக்கம். தியானம் செய்யும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இது எனது அனுபவத்திலிருந்து தெரிந்து கொண்டது, சிலது படித்ததும் தெரிந்து கொண்டது. இரண்டையும் சேர்த்து இங்கே உங்கள் உங்களுக்கு தரப்போகிறேன். தியானம் செய்யும் பொழுது நமது உடலில் எந்தவித அசைவுகளோ வேலையோ இது இருக்காது. நாம் கையை காலை ஆட்டப்போவதில்லை, தலையை ஆட்டப்போவதில்லை, உடம்பை ஆட்டப்போவதில்லை. அமைதியான ஓரிடத்தில் அமைதியான முறையில் அமர்ந்திருப்போம். எனவே உடலுக்கு எந்தவித சக்தியும் தேவையில்லை. உடல் அசைவில்லாமல் அமைந்திருப்பதால், ஒரு இடத்தில் அமைந்திருப்பதால் எந்தவித சக்தியும் நமக்கு தேவையில்லை. எனவே மூச்சு காற்று நமக்கு அள அதிகமாக தேவைப்படாது. குறைந்த அளவே மூச்சு காற்று இருந்தால் போதும். இப்போ வேகமாக ஓடுகிற ஓடுகிறோம் என்றால் நமக்கு அதிகமாக மூச்சு தேவைப்படும், அதிகமாக மூச்சு இறைக்கும். ஆனால் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது நமக்கு மூச்சு காற்று அதிகம் தேவைப்படாது. அதேபோல் நாம் பொதுவாக தியானம் செய்வது காலையில் அதிகாலையில் தியானம் செய்வோம். அப்பொழுது நமக்கு எந்தவித கவலைகளும் அதிகம் இருக்காது. வீட்டில் மற்றவர் தூங்கிக் கொண்டிருக்கலாம், அலுவலகத்தை பற்றி எந்த கவலையும் இருக்கலாம். ஒரு கவலையற்ற நிலையில் நாம் தியானம் செய்வோம். பொதுவாக அதிகாலையில் தியானம் செய்வதால் அங்கு எந்த வேலை பழுவை பற்றி சிந்தனைகள் அதிகம் இருக்காது, சிந்தனைகளும் சிந்தனைகளும் அதிகம் இருக்காது. கண்ணை மூடி அமைதியாக இருக்கும் பொழுது சிந்தனைகளும் குறைய தோன்றும், எண்ணங்களும் குறைய தோன்றும். எண்ணங்கள் உடல் பொருந்திய வேலைகளும் இல்லாததால் நமக்கு மூச்சு காற்று அதிகமாக தேவைப்படாது. எனவே மூச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். எண்ணங்கள் குறையும் பொழுதும் மூச்சுகளும் குறையும். நமக்கு அதிக அளவு பிராணவாயு அதிகமாக தேவைப்படாது. அப்படி பிராணவாயு குறைய குறைந்து கொண்டே வருவது நீங்கள் கவனிக்கலாம். இது முதல் நாளிலே ஏற்படாது. கொஞ்சம் தியானம் பழக பழக உங்களுக்கு மூச்சு காற்று மிகவும் குறைவதை நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் சில சோதனை சாலைகளில் ஒரு இப்படி பின்வரும் சோதனை செய்திருக்கிறார்கள். ஒருவனை மயக்க மருந்து கொடுத்து படுக்க வைத்து அவனுக்கு கொடுக்கும் ஆக்சிஜன் அளவை குறைத்து கொண்டே வந்தார்கள். அவனை ஆக்சிஜன் தே பத்து சதவீத அளவுக்கு குறைக்கும் பொழுது அவனது மூளை வேறு வித நிலைக்கு போய்விடுகிறது. இது இரண்டாவது யுத்த காலத்தில் குற்றவாளிகளை விசாரிக்கும் பொழுது இந்த முறையினை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். அவள் மருந்தினை குறைக்கும் பொழுது அவளுக்கு மனதின் திறன் குறைந்து விடுகிறது. அப்பொழுது கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் அவன் உண்மையை பேசுவான். பொய் பேசும் த பொய் பேசும் அளவுக்கு உடலில் மனசக்தி இருக்காது. இதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட முறை. ஆனால் அந்த மூச்சு காற்று பத்து சதவீதத்துக்கு கீழே குறைக்கும் பொழுது அவனது மனநிலை வேறு நிலைக்கு போய்விடுகிறது. அதேபோல் தியானத்திலும் நமது மூச்சு காற்றின் அளவு குறையும் போது நமது மனம் வேறு நிலைக்கு சென்று விடுகிறது. அந்த செல்வதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அந்த நிலையிலிருந்து திரும்ப வருவதையும் நம்மால் உணர முடியாது. எப்பொழுது போகிறோம், எப்பொழுது வருகிறோம் என்று நமக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இது எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றால், நாம் தியானம் செய்திருப்போம். தியானம் செய்து முடிக்க முடியாது நாம் நினைத்திருப்போம் பத்து நிமிடங்கள் தான் ஆகியிருக்கும் நினைத்திருப்போம், அல்லது பதினைந்து நிமிடங்கள் ஆகியிருக்கும் என்று உணர்ந்திருப்போம். ஆனால் உண்மையில் இருபத்தைந்து நிமிடங்கள் ஆகியிருக்கும், இதை முப்பது நிமிடங்கள் ஆகியிருக்கும். இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் பதினைந்து நிமிடங்கள் நமது மனம் வேறு நிலையில் இருந்திருக்கிறது என்று. இப்படிப்பட்ட முறையில் தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர வேறு எப்படியும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. நிலைகள் மாறுவதும் தெரியாது. ஒரு நிலையிலிருந்து மனம் வேறு நிலைக்கு போவதும் தெரியாது, வேறு நிலையிலிருந்து இந்த நிலைக்கு வருவதும் தெரியாது. ஆனால் அந்த நிலை என்பது ஏதுமற்ற நிலை. நாம் அந்த நிலையில் இருப்பதில்லை, எண்ணங்கள் இருப்பதில்லை, ஏதுமற்ற ஒரு நிலையில் தான் நாம் அந்த நிலையில் இருப்போம். அங்கு நமக்கு இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, சக்தியும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஏதுமற்ற நிலைக்கு நம்ம மனமும் மனமும் உடல் எல்லாம் போய்விட்டு திரும்ப வந்துவிடும். இதுதான் தியானத்தில் நடப்பது.
நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.